வணக்கம். மீண்டும் மற்றொரு சிறப்பு தொகுப்பிற்கு உங்களை வரவேற்கிறேன். சென்ற முறை உலகெங்கும் நடந்த சில முக்கிய சம்பவங்களை பின்னோக்கி பார்த்தோம். இன்று சிங்கப்பூரில் நடந்தவற்றை பார்க்கவிருக்கிறோம். நான் வில்சன் சைலஸ், இது உங்கள் முரசு பார்வை. சிறு புள்ளியாக இருந்த ஒரு பிரச்சனை மளமளவென விஸ்வரூபம் எடுத்து நாட்டையே ஆட்டி படைத்தது. சாட்டையடியாக சில அதிரடி முடிவுகளை எடுக்க வைக்கும் அளவுக்கு அரசாங்கத்தையே உந்திய பிரச்சனைதான் மின் சிகரெட். தொடக்கத்தில் வெவ்வேறு சுவைகளில் வந்த மின் சிகரெட்டுகள் ஒரு கட்டத்தில் எட்டோமிடேட், அதாவது மயக்க மருந்தில் பயன்படுத்தப்படும் போதைப் பொருள் கலந்த கே பாட்டாக உருவெடுத்தது. எத்தனையோ அறிவுரைகளுக்கு பிறகு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அரசாங்கம் அறிவித்தது. செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து மின் சிகரெட்டுகளை வைத்திருந்தாலோ பயன்படுத்தினாலோ வாங்கினாலோ 500லிருந்து 700 வெள்ளி அபராதம் விதிக்கும் முறை நடப்புக்கு வந்தது. மின் சிகரெட் குற்றத்துக்காக தொடர்ந்து பிடிபடுவோர் நீதிமன்றத்திலும் நிறுத்தப்படக்கூடும். உலக அளவில் பெருந்தொல்லையாக உருவெடுத்திருக்கும் மோசடிகளை நிறுத்த சிங்கப்பூர் அண்மையில் புதிய சட்டத்தை அறிவித்துள்ளது. மோசடிக்காரர்கள், மோசடி கும்பல் உறுப்பினர்கள், மோசடியில் இணைவோர் இத்தகையோர் பிடிபட்டால் 6லிருந்து 24 பிரம்படிகள் வரை விதிக்கப்படக்கூடும். 2020ஆம் ஆண்டிலிருந்து இவ்வாண்டு செப்டம்பர் வரை சிங்கப்பூர் கிட்டத்தட்ட 4 பில்லியன் வெள்ளியை மோசடிகளால் இழந்துள்ளது. அதே காலகட்டத்தில் மோசடி தொடர்பாக ஏறக்குறைய 190,000 புகார்கள் பதிவாயின. இந்த ஆண்டு, அதாவது ஜனவரியிலிருந்து செப்டம்பர் மாதம் வரை ஏறக்குறைய 28,300க்கும் அதிகமான மோசடி புகார்கள் கொடுக்கப்பட்டன. பாதிக்கப்பட்டோர் இழந்த தொகை 667 மில்லியன் வெள்ளிக்கும் அதிகம். அக்கம்பக்கத்தினரிடையே கருத்து வேறுபாடுகள் குறித்த செய்திகளை நாம் படித்திருப்போம். ஈஷுன் வட்டாரத்தில் அத்தகைய சர்ச்சை ஒன்று முற்றி கொலையில் முடிந்தது. செப்டம்பர் 24, 66 வயது அண்டை வீட்டு ஆடவர் 30 வயது வியட்நாமிய பெண்ணை கத்தியால் குத்தியதில் அப்பெண் உயிரிழந்தார். பெண்ணின் பிள்ளைகள் நடைபாதையில் போட்ட சத்தம்தான் கொலைக்கு காரணம் என்று தெரிய வந்தது. விசாரணையின் போது ஆடவர் பெண்ணின் 33 வயது கணவரை தாக்கியதும் உறுதி செய்யப்பட்டது. கொலை செய்த ஆடவர் மீது நீதிமன்றத்தில் செப்டம்பர் 25ஆம் தேதி குற்றஞ்சாட்டப்பட்டது. விசாரணை தொடர்கிறது. சிங்கப்பூரின் குடியிருப்பு பேட்டைகளில் தலை தூக்கிய மற்றொரு பிரச்சனை பூனை வதை. அங்மோக்கியோ, பொங்கோல், ஈஷுன் என பல இடங்களில் சமூக பூனைகள் துன்புறுத்தப்படும் சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வந்தன.
ஈஷனில் கிங்காங் என்று அழைக்கப்பட்ட சமூக பூனை கொடூரமான விதத்தில் கொல்லப்பட்டது. விலங்கு நல ஆர்வலர்கள் பலர் அதற்கு கண்டன குரல் எழுப்பினர். 26 வயது ராயன்டான் என்ற ஆடவர் 6 பூனைகளை கொடுமைப்படுத்தி ஒரு பூனையை 34ஆம் மாடியிலிருந்து வீசிய குற்றத்தை எதிர்கொள்கிறார். விலங்குவதை சட்டம் இன்னமும் கடுமையாக்கப்பட வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். யாரும் எதிர்பாராத ஒரு சம்பவம் ஜூலை 26ஆம் தேதி நடைபெற்றது. சிங்கப்பூரின் பரபரப்பான சாலை ஒன்றில் திடீரென ஏற்பட்ட புதைக்குழி பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒன் எம்பர் கூட்டுரிமை வீட்டுக்கு அருகே உள்ள தஞ்சோங் காத்தோங் சாலை அமிழ்ந்ததில் பெண்ணுடன் கார் ஒன்று உள்ளே கவிழ்ந்தது. புதைக்குழி கிட்டத்தட்ட 3 மீட்டர் ஆழம் என்றனர் நிபுணர்கள். புதைக்குழியிலிருந்து மீட்கப்பட்ட பெண் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். புதைக்குழி ஒரு வழியாக ஓரிரு நாட்களில் முழுமையாக மூடப்பட்டு விட்டாலும் ஏன் அது ஏற்பட்டது என்பதை கண்டறிவதற்கான தீவிரமான முயற்சிகளை அதிகாரிகள் தொடர்கின்றனர். மே 3ஆம் தேதி சிங்கப்பூரின் பொது தேர்தல். மீண்டும் ஆட்சியை தக்க வைத்தது ஆளும் மக்கள் செயல் கட்சி. 97 இடங்களில் 87 இடங்களை அது கைப்பற்றியது. பாட்டாளி கட்சி 10 இடங்களை பிடித்தது. இரும்பு கோட்டைகளாக உள்ள அல்ஜுனிட் செங்காங் குழு தொகுதிகளை அது தக்க வைத்துக் கொண்டது. ஹவுகாங் தனி தொகுதியும் கட்சியின் வசமானது. ஒட்டுமொத்தத்தில் மக்கள் செயல் கட்சி இவ்வாண்டு தேர்தலில் பெற்ற வாக்குகள் 65.57 விழுக்காடு. 2020ஆம் ஆண்டு பொது தேர்தலை விட அது சற்று அதிகம் என்று பெருமிதம் கொண்டார் பிரதமராக முதல் முறை தேர்தல் களத்தை சந்தித்த திரு லாரன்ஸ் வாங். 2020ஆம் ஆண்டு மக்கள் செயல் கட்சி 61.24 விழுக்காட்டு வாக்குகளை வென்றது. புரூனை சுல்தான் ஹாஜி ஹசனல் போல்கியா, இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோ, ஜொகூர் பட்டத்து இளவரசர் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம், மலேசிய துணை பிரதமர் அகமது ஜாஹிட் ஹமீடி ஆகியோர் பாடாங்கில் நடைபெற்ற தேசிய தின கொண்டாட்டத்துக்கு வருகை அளித்தனர். Thailand, India, Germany, Netherlands, Britain போன்றவற்றுடன் சிங்கப்பூர் அரசதந்திர உறவை தொடங்கி 60 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளன. அது சிங்கப்பூரின் பிறந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கிறது. நாடு முழுவதும் பல அமைப்புகள் சிங்கப்பூரின் 60ஆம் ஆண்டு நிறைவை கொண்டாடி வருகின்றன. சிங்கப்பூரில் நிகழ்ந்த முக்கிய சம்பவங்களை பார்த்துவிட்டோம். அடுத்த சிறப்பு தொகுப்பில் உலகை உலுக்கிய பேரிடர்களை பார்க்கவிருக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வில்சன் சைலஸ். இது உங்கள் முரசு பார்வை.